Welcome to my channel, my subscribers, thank you. This video sponsor buymote, buymote online happy shopping. My சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது பக்தர்கள் திருப்பதிக்கு சென்ற பிறகு ஏன் திருத்தணிக்கு வர வேண்டும்? திருப்பதிக்கு சென்று வந்தால் திருப்பம் வரும். அதே மாதிரி தான் திருத்தணிக்கும் சென்று வந்தால் திருப்பம் வரும். திருப்பதிக்கு போயிட்டு காளஹஸ்திக்கு போயிட்டு கடைசியாக வரும்போது முருகரை திருத்தணிக்கு வந்து முருகரை பார்த்துட்டு வர்றது சிறப்பு. ஏன் சிறப்பு? திருத்தணியில் என்ன இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது 1917இல் வெள்ளைக்காரங்க ஆட்சி, ஆங்கிலேயரோட ஆட்சி நடக்குது. அப்போது ஆங்கிலேயர் புத்தாண்டில் ஊழியர்கள் புத்தாண்டு வாழ்த்துக்கள் சொல்ல ஆங்கிலேயரை பார்க்க போகிறாங்க. அப்போது வள்ளிமலை சுவாமிகள் நாம் ஏன் முருகரை பார்க்கக்கூடாது அப்படின்னு அவர் திருத்தணியில் இருக்கிற 365 படியையும் வணங்கி காலையில் போய் முருகரை வணங்குறாரு. அதுக்கு வந்து ஆங்கிலேயரும் அனுமதி கொடுக்குறாங்க. அதிலிருந்து திருப்பதி திருத்தணியில் தொடர்ந்து படி பூஜை நடந்து கொண்டு இருக்கிறது. திருச்செந்தூரில் போர் நடந்தது அப்படின்னு இருக்கும். மற்ற கோவிலெல்லாம் எல்லாமே நடக்கிறது அப்படின்னு இருக்கும். ஆனால் திருத்தணிகையில் மட்டும்தான் முடிந்ததுன்னு இருக்கும். திருமணம் முடிந்தது, குழந்தை பிறந்தது, சந்தோஷம் கிடைத்தது, அத்தனை செல்வமும் கிடைக்கணும்னா அங்கே திருத்தணி மட்டும்தான். ஏன்னா வேலே இல்லாத ஒரு கோவில் திருத்தணி தான். ஆனால் வேல் மாறல் உருவான கோவில் திருத்தணி தான். திருத்தணிக்கு வந்தால் கண்டிப்பாக திருப்பம் வரும். எப்படி? திருத்தணி வேல் மாறலை படிச்சிங்கன்னா கேட்டிங்கன்னா கூட உங்களுக்கு ஆரோக்கியம் கிடைக்கும், செல்வம் கிடைக்கும், உறவுகள் சந்தோஷமாக இருக்கும். இந்த மூணு தான் முக்கியமானது மனுஷனுக்கு. இது கிடைக்கணும்னா நம்ம திருத்தணிக்கு கண்டிப்பாக வரும். இந்திரன் பயங்கரமான தவமெல்லாம் பெற்று கடவுளிடம் வாங்கிய மிகப்பெரிய சொத்து ஐராவத யானை. அந்த யானையை வந்து திருத்தணி முருகருக்கு கொடுக்குறாரு. கொடுத்த உடனே அவரோட செல்வம் குறையுது. முருகர் மீண்டும் கூப்பிட்டு, இந்த யானையை நீயே வச்சிக்கப்பா, ஆனால் உன்னோட யானையோட சிலை மட்டும் இங்கே இருக்கட்டும் அப்படின்னு தெய்வானையோட அப்பா தான் இந்திரன். அதனால் அவரால் மறுக்க முடியலை. மீண்டும் ஐராவத யானையை வாங்கிக்கிறாரு.